தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தமிழ் பேரினத்தின் இருளகற்ற வந்த பேரொளி, எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் உங்களோடு.
எங்களின் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் இங்கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்தில் எங்கள் தோள்களுக்கு துணை நின்று வலிமை சேர்க்க வந்திருக்கிற என் உயிருக்கினிய தம்பி அருள் தந்தை சியோன் செல்லமுத்து அவர்களே, போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பேராயர் சாம் இயேசுதாஸ் அவர்களே, புரட்சிகர அரசியல் மாறுதலை என் தாய் நிலத்தில் உருவாக்க துடிக்கும் என்னுயிர் அண்ணன் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே, தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் அன்பிற்கினிய இளவல் அம்சத் அவர்களே, இன உணர்வோடும் மான உணர்வோடும் இங்கே கூடி அமர்ந்து நிற்கிற என்னுயிர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். உலகெங்கிலும் உரிமையை இழந்து அடிமைப்படுத்தப்பட்ட இனங்கள் தங்களின் உரிமை மீட்சிக்காக, பாதுகாப்பான நல்வாழ்விற்காக அரசியல் புரட்சி, ஆயுதமேந்திய கிளர்ச்சி செய்து விடுதலை பெற்றிருப்பது வரலாறு. அதை போலவே நீண்ட காலமாக எமது நிலத்தில் நாங்கள் எங்கள் உரிமைகளை இழந்து, உடைமைகளையும் இழந்து, இறுதியாக உயிரையும் இழக்கிற இழிநிலைக்கு தள்ளப்பட்டு நிற்கிறோம். ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். நாங்கள் கடந்த பதினாலு ஆண்டுகளாக எங்கள் தாய் நிலத்தில், எம் இன சொந்தங்களிடத்தில், எங்களுக்கும் இளைய எங்கள் தம்பி தங்கைகளிடத்தில் நாம் அடிமைகள். எப்படி அடிமை? நம் நிலத்திலே நம் தாய் மொழியில் கல்வி கற்க முடியாது. கல்வி கற்றால் அதற்கு மதிப்பில்லை, வேலை வாய்ப்பில்லை. இங்கே நமக்கான நதிநீர் உரிமையை பெற முடியவில்லை. இந்திய பெருங்கடலுக்குள் நாம் மீன்பிடித்து திரும்ப முடியவில்லை. நாம் விளைவிக்கிற பொருள்களுக்கு உரிய விலை இல்லை. நம்மால் உளவாண்மையும் செய்ய முடியாது, நெசவும் செய்ய முடியாது, எவ்வேலையும் செய்ய முடியாது. செய்தால் அதற்கு உரிய ஊதியம் கிடையாது என்ற நிலையில் படிக்க முடியாது, படித்தால் வேலை கிடைக்காது என்ற நிலையில் வீழ்த்தப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் இழந்த உரிமையை மீட்டு இருக்கிற உரிமையை காக்க நமக்கென்று இருக்கிற இறுதி வாய்ப்பு அரசியல் விடுதலைதான், அதிகார வலிமைதான் என்று தொடர்ச்சியாக பேசி பேசி இங்கே என்னுடைய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டது போல எளிய பிள்ளைகள் நாங்கள் தன்மானமிக்க இனமானமிக்க என்னுயிர் சொந்தங்களின் முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்புமிக்க வாக்குகளை பெற்று இன்றைக்கு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு நிற்கிறோம் என்றால் இது வரலாற்றில் ஒரு புரட்சிகர மாறுதல்.
புரட்சி என்பது என் உடன் பிறந்தார்களே ஒரு தலைகீழ் மாற்றம். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறான் மார்க்ஸ். அந்த அடிப்படையில் உலகெங்கிலும் பல்வேறு மாறுதல்கள் நிகழ்ந்திருக்கிறது போராட்டத்தினால், புரட்சியினால். எனவேதான் உங்கள் பிள்ளைகள் போராடு, இல்லை என்றால் நீயும் நானும் ஒரு பலியாடு, கயிற்றால் கட்டப்படுவோம், கழுத்தில் வெட்டப்படுவோம், ஆகையினால் போராடு. போராட்டத்தினால் தான் இந்த உலகம் பல்வேறு மாறுதல்களை பெற்றிருக்கிறது, அதனால் போராடு. மார்க்சியம் கார்கி. என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, போராட்டமே மனிதனின் வாழ்விலை இருத்தல், வாழ்வின் மனிதனின் வாழ்வையின் இருத்தலை உறுதி செய்கிறது என்கிறார். போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறான் என்பதார். புரட்சியாளர் சேகுவேரா, நீ போராட தயங்குகிறாய், ஆனால் ஒவ்வொரு நாளும் விதை பூமியோடு போராடித்தான் முளைக்கிறது என்கிறான். எனவே போராட்டம் என்ற ஒன்று இல்லை என்றால் இந்த உலகம் இத்தனை மாறுதல்களை பெற்றிருக்காது. அதனால்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணில் ஒரு மாற்று அரசியலுக்கான ஒரு புரட்சியை, ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். அதனால்தான் இது ஒரு மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து நிற்கிறோம். இது மாற்று, நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, இந்த மாற்றத்தை யார் உருவாக்குவது? நானா? என் தங்கையா? இங்கே கூடி நிற்கிற அமர்ந்திருக்கிற என் உயிர் சொந்தங்களா? இல்லை, நாம் ஒவ்வொருவருக்கும், நம் ஒவ்வொருவருக்கும் கையளிக்கப்பட்ட காலக்கடமை, வரலாற்று பெரும்பணி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மண்ணில் மாறுதல், மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார். அப்படி ஒவ்வொரு மனிதருக்குள்ளும், ஒவ்வொரு இந்த மண்ணின் பிள்ளைகளுக்குள்ளும் மாற்றத்திற்கான சிந்தனை வந்துவிட்டால் அடுத்த நொடி, மறு நொடி இந்த மண்ணில் மாறுதல். அதற்கான அரிய வாய்ப்பு ஈரோட்டு கிழக்கில் நடக்கிற இந்த தேர்தல். இப்படித்தான் எல்லோரும் எல்லோரும் எளிய மக்கள் சாதித்திருக்கிறார்கள்.
நீங்கள் இங்கே பேசிய என்னுடைய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், என்னுடைய தம்பிமார்கள் எல்லாம் குறிப்பிட்டார்கள். எந்த துணிவில் கொஞ்சம் கூட பயமில்லாமல் இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒரு பெண்மகளை நிறுத்தி எதிர்கொள்கிறார்கள் என்று. தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணமுண்டு, அமிழ்தம் அவரது மொழியாம், அன்பே அவரது வழியாம் என்று நம்முடைய தாத்தா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடினார். ஆனால் தமிழர் என்று ஒரு இனமுண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணமுண்டு, மானமும் வீரமும் அறமும் அவர் உயிர் என்று உலகத்திற்கு காட்டிய ஒப்பற்ற புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களுடைய பிள்ளைகள். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்று அவன் போதித்த அந்த புரட்சி மொழிக்கேற்ப பயம் என்பது என் பரம்பரை ரத்தத்திலே.